வணக்கம். நம்ம Sitalaxmi Creator சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செஞ்ச எல்லாருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. முருகனுடைய சிறந்த பாடலோட எளிமையான பொருள் விளக்கம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமான் அருணகிரிநாத சுவாமிகளுக்கு அடியெடுத்து கொடுத்த பாடல் தான் முத்தைத்தரு பத்தி திருநகை. இந்த பிரபலமான சிறந்த பாடலோட வரிகளும் அதோட பொருள் விளக்கத்தையும் பார்க்கலாம். பாடல்: முத்தைத்தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்திக்கொரு வித்து குருபர என ஓதும் முக்கட்பர மர்க்கச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரு முப்பத்து மூவர்க்கத்தமரரு அடிபேன. பொருள்: வெண்முத்துக்கு நிகராக அழகான பல்வரிசையும் இளநகையும் கொண்ட தேவி தேவயானையின் தலைவனே,
சக்தி வேலை ஏந்தி நிற்கும் சரவணபவனே, எங்களுக்கு மோட்சம் கொடுக்கும் ஞான குருவே.
நம்ம எப்போதும் வணங்கும் பரமசிவனுக்கு, மூன்று கண்களுடைய பரமசிவனுக்கு ஓம் என்ற மந்திரத்தை, வேதங்களுக்கெல்லாம் முதன்மையாக இருக்கும் ஓம் என்ற மந்திரத்தை உபதேசித்தவனே, பிரம்மாவும் விஷ்ணு ரெண்டு பேரும் மற்றும் முப்பது முக்கோடி தேவர்களும் அடிப்பணிய நின்றவனே, எங்களை காக்கும் முருகப்பெருமானே. முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா. நீங்கள் அடுத்த வீடியோவில் இந்த பாடலோட அடுத்த வரியும் அதோட பொருள் விளக்கத்தையும் பார்க்கலாம். எங்கள் Sitalaxmi Creator சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.